ஐயோ இந்து, நான் பேசுகே இந்து, இப்பதானே நான் வந்திருக்கேன். வீட்டுக்கு வந்ததும் பேச பேசுனா எப்படி பண்ண முடியும்? அது மட்டும் கிடையாது இந்து, நீயும் இப்ப படிச்சுட்டு இருக்கல. கல்யாணம்னு ஒண்ணு வந்தா நீ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தானே நடக்கும். அதுக்கு முன்னாடி நான் பேசிடுவேன் இந்து. இவன் என்ன இந்த நேரத்துல இங்கே வந்திருக்கான்? சரி, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்ணுகேன். சரி, வைக்கட்டா? ஆ. அகில். ஆ அண்ணே, வாங்கண்ணே, உட்காருங்க. என்ன அகில், இந்த நேரத்துல இங்கே வந்திருக்க? தூங்கலையா? இல்ல அண்ணே, எனக்கு என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தானா, அதான் நான் பேசிட்டு இருந்தேன். ஆமா, நீங்க என்ன தூங்கலையா என்ன? இல்ல அகில், ஆஃபீஸ் வேலை கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் டின்னர் சாப்பிட்டேன். அதான் கொஞ்ச நேரம் வாக் பண்ணலான்னு வெளியே வந்தே, பார்த்தா நீ இங்கே இருந்துட்டு இருக்க. அப்படியா? சரி அண்ணே. சரிங்கன்னு உக்காரு, இருந்தே பேசுவோம். ஆ சரிண்ணே. அப்புறம் அகில், அடுத்தது என்ன பிளானு? அண்ணா, நீங்க எதை பத்தி கேக்குறீங்க? இல்ல அகில், படிச்சுட்டு வந்தாச்சு. இன்னும் அடுத்தது உன்னோட வேலையை பத்தி தானே. எப்போ ஆஃபீஸ் ஜாயின் பண்ண போற? அண்ணே, நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஜாயின் பண்ணிக்க. இப்போ தானே வந்திருக்கேன். அதனால கொஞ்சம் டைம் எடுத்துட்டு மாதிரி நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஆமா ஆமா, நல்ல டிசிஷன் தான். கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கோ. ம் சரிங்க அண்ணே. அப்புறம் மத்தியானம் போல பாட்டி உன்கிட்ட வந்து பேசுனாங்களா? ஆமா, நான் பேசுனாங்க. அதை பத்தி என்ன டிசிஷன் எடுத்திருக்க? இல்லைண்ணா, அது வந்து எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் அதை பத்தி எனக்கு யோசனையே கிடையாது. ஒரு 2-3 வருஷம் போட்டோம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அம்மா தான் உனக்கு ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை, இந்த வயசுல உனக்கு கல்யாணம் இல்லைன்னா அதுக்கப்புறம் 5-6 வருஷம் முடிச்சுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருக்காவ. இல்லைன்னா நானும் உன்கிட்ட இதை பத்தி எல்லாம் பேச மாட்டேன். அவங்க அதையே நினைச்சு நினைச்சு அழுதுட்டே இருக்காங்க. ஆனா நான் என்ன பண்ணதுக்கு, எனக்கு இப்போதைக்கு முடியாதுன்னா ஒரு வருஷமாச்சும் போட்டுமே. எல்லாம் உன்னோட விருப்பம் தான். எல்லார பத்தியும் யோசிச்சு ஒரு முடிவு எடு. பேசாம அண்ணன்கிட்ட இந்துவை பத்தி பேசிடலாமா? இந்து பத்தி பேசி ஒருவேளை கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லிட்டா உடனே கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கும். அவளோட டாக்டர் படிப்பு எல்லாமே போயிடும். அவ ஃபியூச்சர் பத்தி நான் யோசிக்கணும்ல. அவகிட்ட சொன்னா சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொல்லுவா. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவளோட படிப்பு எல்லாமே போயிடும். அதெல்லாம் வந்து சரி வராது. எப்படி அண்ணன்கிட்ட பேசணுமா வேண்டாமா ஒண்ணுமே தெரியலையே. என்ன யோசிச்சுட்டு இருக்க அகில்? அண்ணா, ஒன்றும் இல்லைண்ணா. நான் அம்மா கிட்ட பேசுகேன். சரி, நான் ஒரு விஷயம் கேட்டா நீ எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டேல்ல? என்ன அண்ணன் இப்படி கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி. சே சே, அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டேனா. இல்ல, நீ யாரையாவது லவ் அப்படி ஏதாச்சும். ஐயோ, என்ன அண்ணன் எப்படி கேக்குறாங்க? நான் எதுவும் தப்பா கேட்டுட்டேன்னா சாரி. சே சே, நீங்க அப்படி கேட்டதுனால எனக்கு எதுவும் இது கிடையாது. நான் எதுவும் நினைச்சுக்கல. ஆனா கல்யாணம் மட்டும் ஒரு 2-3 வருஷம் தள்ளி அதுக்கப்புறம் பண்ணிக்கிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஓகேவா இருக்கும். இனிமே தானே நான் ஆஃபீஸ்க்குலாம் வரணும். அங்க வந்து அது ஒரு கொஞ்சம் எனக்கு அதை பத்தி பிசினஸ் பத்திலாம் தெரிஞ்சு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். இல்ல, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. உனக்கு வேற ஏதாவது பிள்ளை மேல விருப்பம் இருந்துச்சுன்னா கூட நீ சொல்லலாம். அது கூட நீ அம்மாட்ட பேசலாம். அவங்க மேற்கொண்டு பாத்துக்குவாங்க. இல்ல, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி, அப்போ எதுனாலும் காலையில பேசிக்கலாம். சரி, அப்ப நான் போய் படுக்கட்டா? காலையில நான் ஆஃபீஸ் போகணும். ஆ சரிங்கண்ணா. சரி, குட் நைட் அகில். ஆ குட் நைட் அண்ணா.
என்ன அண்ணன் இப்படி கேட்டுட்டு போறாவ? பேசாம இந்து பத்தி பேசியிருக்கணுமோ? அவளே ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா பிரச்சனையும் தாண்டி டாக்டர் படிக்கணும்னு சொல்லி வந்திருக்கா. இந்த நேரத்துல கல்யாணம் அப்படி இப்படின்னு அவ மனசையும் குழப்பி விட்டு அவ படிப்பே எனக்கு எடுத்து விட்டுற மாதிரி இருக்கும். எனக்கு அவளோட படிப்பு முக்கியம். அதே டைம்ல அம்மா பத்தி யோசிச்சாலும் எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. இப்போ என்ன செய்யுதுக்குன்னு எனக்கு தெரியலையே. லவ் பண்ற இந்த விஷயம் மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நான் அவங்க சொல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ போய் நான் இந்து பத்தி பேசினாலும் சரி வராது. சரி, எதுனாலும் நாளைக்கு காலையில அம்மா கிட்ட போய் பேசுவோம். அப்படி இல்லைன்னா அன்னிக்கிட்டயாச்சும் இந்த விஷயத்தை பத்தி எப்படியாவது சொல்லிடணும்.
உமாக்கா, உமாக்கா. இவங்க என்ன நான் வந்ததே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. ஏ உமாக்கா, நான் எப்பவுமே கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
வா சின்ன பொண்ணு, எப்ப வந்த?
அக்கா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது. பால் அங்கே பொங்கிட்டு இருக்கு பாருங்களேன்.
ஐயா ஆமா. வா சின்ன பொண்ணு, என்ன புது ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க? எங்கேயாவது போயிட்டு வரியா?
ஆமாக்கா, எங்க வீட்டுக்காரர் அவைய ரிலேஷன்ல ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம், அதனால போயிட்டு அப்படியே வாரேன். எங்க வீட்டுக்காரர் அவைய ஹாஃப் டே தான் லீவ் போட்டிருந்தாங்களா, அதனால அவங்க ஆஃபீஸ் போயிட்டாவ. நாங்க உங்களை பார்க்கலாம்னு சொல்லிட்டு இங்கே உங்க வீட்டுக்கிட்டே இறங்குனே, அவங்க வந்து நேரம் ஆஃபீஸ் போயிட்டாவ.
அப்படியா? சரி இருக்கியா, காஃபி போட்டுட்டு வரேன்.
வேண்டக்கா, கல்யாண வீட்டில் நிறைய சாப்பிட்டேனா அதனால வயிறு நல்லா நிறைஞ்சு போயிருக்கு.
சரி, அப்பனா லெமன் சோடா ஏதாவது எடுத்துட்டு வரட்டா?
ஆ சரி, அது வேணா எடுத்துட்டு வாங்க. இக்கா, நான் கேட்கணும்னு நினைச்சேன். நான் வரும்போது என்ன யோசிச்சுட்டே இருந்தீங்க? நான் ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டே இருந்தேன், உங்க காதுலயே விழலையோ?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு.
ஏக்கா, எனக்கு உங்களை எவ்வளோ வருஷமா தெரியும். நீங்க எப்படி மூஞ்சியை தொங்க வச்சுட்டு இருந்தாலே எனக்கு தெரியும் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி. என்னன்னு சொல்லுங்கக்கா. ஐயே ஏக்கா, என்னாச்சு? ஏன் இப்படி அழுகைங்க?
நான் என்னது சொல்லதுக்கு சின்ன பொண்ணு, போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல.
ஏக்கா என்னன்னு சொல்லுங்கக்கா, என்னால முடிஞ்ச உதவியை நான் பண்ணுகேன்.
எல்லாம் நான் ஜானு நினைச்சது அழுதுட்டு இருக்கேன் சின்ன பொண்ணு.
ஏக்கா, கல்யாண விஷயத்தை பத்தி ஜானு கிட்ட பேசுனீங்களோ?
ஆமா, அவ கல்யாணமே பண்ண மாட்டேன், நான் இங்கேயே இருந்திருக்கேன், அப்படியே உங்களுக்கு நான் பாரமா இருந்தா எங்கேயாவது போயிறேன்னு சொல்லிட்டு இருக்கா சின்ன பொண்ணு.
ஏக்கா அழாதீங்கக்கா, அவளுக்கும் நடந்த விஷயத்தை பத்தியெல்லாம் மறக்க கொஞ்சம் டைம் தேவைப்படும். அதனால தான் அவ அப்படி பேசியிருக்கா. நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க. நான் வேணும்னு அவள்கிட்ட போய் பேசட்டா?
நாங்க ரெண்டு பேரும் திட்டியும் பார்த்தாச்சு, அழுதும் பார்த்தாச்சு, அவ கேட்கவே மாட்டேங்கிறா. நீ போய் பேசி என்ன செய்யுதுக்கு?
அக்கா நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க. நான் வீட்டுக்கு போய் இந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு நான் ஒரு சாயந்தரம் போல வாரேன். அவ ஃப்ரீயா தானே இருப்பா, ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கும்ல. அப்ப நான் அவள்கிட்ட பேசிக்கேன்க்கா, நீங்க அழாதீங்க.
இன்னைக்கு தரகரும் வந்திருந்தாரு, ஒரு நல்ல வரன் கொண்டு வந்திருக்காரு தெரியுமா?
ஐயே அப்படியா?
ஆமா, ஏதோ ஒரு குரூப் ஆஃப் கம்பெனின்னு ஏதோ சொன்னாங்க. எனக்கு அது வந்து சரியா ஞாபகம் இல்லை. நல்ல பெரிய இடம் போல இருக்கு. மாதிரி பிள்ளை கொஞ்சம் நல்லா இருந்தா போதும், கொஞ்சம் படிச்சிருக்கணும், அவங்க குடும்பத்துக்கு ஏற்ற பிள்ளையா இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி அவங்க எதுவுமே எதிர்பார்க்கலையாம். நல்ல பெரிய குடும்பமா, பையனும் நல்ல பையன் அப்படின்னு சொல்லி சொன்னாவ. அது கேட்டதுலேருந்து இவகிட்ட எப்படி பேசி ஒத்துக்க வைக்கக்குன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்.
அக்கா, நல்ல சம்மந்தம் தான், விட்டுறாதீங்க.
ஆமா, இவளுக்கு வயசு போயிட்டே இருக்கலாம். இவளை விட அந்த பையன் ஒரு 2 வயசுக்கு தான் பெரியவனா. அந்த பையனுக்கு 30 வயசுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணணுமா. இவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தமும் நல்லா இருக்கு. அவனுக்கு 30 வயசு தாண்டிட்டுனா மாதிரி ஒரு 5-6 வருஷத்துக்கு கல்யாணம் நடக்காது, ஏதோ கெட்ட நேரம் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாவ.
இனிமே வச்சு லேட் ஆக்காதீங்கக்கா. உங்களுக்கு பேசி அவ கேட்கலன்னா நான் ஒரு சாயந்தரம் போல வாரேன். வந்து நான் அவகிட்ட பேசுகேன்.
சரி சின்ன பொண்ணு, உன்னால முடிஞ்சதுன்னா நீ பேசி அவகிட்ட சம்மதம் வாங்கு.
நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்களா, விட்டுருங்க. சாயந்தரம் போல நான் வாரேன், நான் பாத்துக்கிட்டேன்.
சரி சின்ன பொண்ணு, நின்னுக்கோ. நீ சோடா கட்டலாம், லெமன் சோடா போட்டு தரேன்.
வேண்டக்கா, நான் சாப்பிட்டதெல்லாம் செமிச்சிட்டு நான் சாயந்தரம் போல வாரேன். அவளுக்கு ஒரு 4:30 5 மணிக்கெல்லாம் வேலை முடிச்சிடும்ல, அதுக்கப்புறம் நான் வாரேன்.
ஆமா, அந்த டைம்ல அவளுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிரும். நான் வேணும்னா அப்போ உனக்கு ஃபோன் பண்ணுங்க. பிள்ளை எங்க சின்ன பொண்ணு? அவளை கூட்டிட்டு போகலையா?
இல்லக்கா, அவ வீட்டில் தான் இருக்கா. எங்க அத்தைட்ட விட்டுட்டு போயிருக்கேன்.
அப்படியா? ஆ சரி சின்ன பொண்ணு. சரி அப்ப நீ போயிட்டு வா, சாயந்தரம் போல வா, நான் வேணா உனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரிக்கா.
தரகர் வாங்க, உள்ள வாங்க.
ஆ ஆ நான் வரேன் வரேன். அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம் தரகரே, நல்லா இருக்கேன். வாங்க உட்காருங்க. சொல்லுங்க தரகரே, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
எல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம்தான்.
சந்தோஷமான விஷயமா?
ஆமா, உங்க பையனோட ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு வந்திருக்கு.
அடடா, அப்படியா?
ஆமாம்மா.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கே. எந்த ஊரு?
இங்கதான் பக்கத்து ஊர் தான். பொண்ணு வந்து இந்த ஃபேஷன் டெக்னாலஜி படிச்சிருக்கா. ரொம்ப நல்ல பொண்ணு, கண்ணுக்கு லட்சணமா இருக்கும். அவங்கள வந்து உங்களுக்கு எப்படி சொல்லி தரதுக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்களும் பிசினஸ் தான் பண்றாங்க. டெக்ஸ்டைல்ஸ், ஜுவல்லரி மாதிரி சூப்பர் மார்க்கெட் எல்லாமே இருக்கு. ஆனா உங்க அளவுக்கு வசதியான
தரகரே, நான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னோம்ல, இந்த காசு பணம்லாம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது. நமக்கு அது தேவை கிடையாது. பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கணும், எங்க குடும்பத்துக்கே ஏத்த மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான் எனக்கு தேவையே.
ஆமா, இங்க எல்லாருக்கும் அப்படிதான். காசு பணம் எல்லாம் முக்கியமே கிடையாது.
பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா போதும், எங்க பையனுக்கு பொருத்தமா இருக்கணும், அவ்வளவுதான்.
பொண்ணுக்கு நான் 100% கேரண்டி. நல்ல பொண்ணு, நல்ல அடக்க ஒடுக்கமான பொண்ணு, பார்க்கறதுக்கும் நல்ல அழகா இருக்கும். குடும்பம் கூட நல்ல குடும்பம் தான்.
மாதிரி என்ன போட்டோ ஏதாச்சும் இருக்கா?
ஐயா, போட்டோ தாரே, நான் வேணா மறந்து போய் வாங்காம வந்துட்டேனே.
சரி, அதனால இப்ப என்ன, பொண்ணு எங்கேயாச்சும் வெளியே வர்றது மாதிரி கோயிலுக்கு அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வர சொல்லுங்க, நாங்க பொண்ணை பார்த்துருவோம்.
அப்படி இல்லைன்னா போட்டோ இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்ல ஏதாவது அனுப்பி விட்டா கூட போதும்.
சரி, அப்ப நான் உங்ககிட்ட கேட்டே போட்டோ அனுப்பி தருவாங்க. நான் உங்க நம்பருக்கு அனுப்பி விட்டுருக்கேன்.
ஆ சரி சரி, ரொம்ப சந்தோஷம். மல்லிகா, ஏ மல்லிகா.
அம்மா என்ன வாரம்மா?
ஐயா, உங்களுக்கு காஃபியா டீயா இல்லை ஜூஸ் ஏதாவது எடுக்கட்டா?
இல்ல, ஒண்ணும் வேண்டாம்.
பரவாயில்ல இருக்கட்டும். வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போறீங்களே, இவ்வளோ நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க.
சரி, அப்போ உங்க விருப்பம்.
அம்மா சொல்லுங்கம்மா.
மல்லிகா, நல்லா சூடா ஒரு கப் காஃபியும் மாதிரி சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் ஸ்வீட்ஸ் ஏதாச்சும் இருக்குன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரிங்கம்மா. எம்மாடி, எனக்கு ஒரு கப்பு காஃபி எடுத்துட்டு வந்துரு. ஆ சரிம்மா.
உங்க பையன் கிட்ட பேசிட்டீங்களா?
இல்ல, அவன்கிட்ட இன்னுமே பேசல. இனிமே தான் பேசணும்.
அப்படியா, பேசுங்க. ரொம்ப நல்ல பொண்ணு பார்த்துக்கிடுங்க. நல்ல சம்பந்தம், விட்டுறாதீங்க, அவ்வளவுதான். அம்மா, என்னம்மா மறுபடியும் கல்யாணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டியா?
இல்ல அகில், அது வந்து.
அம்மா, நான் தான் ஏற்கனவே சொன்னோம்ல, எனக்கு கல்யாணமே வேண்டாமா, நான் இப்படியே இருந்துட்டு போறேன்.
அகில், எதுக்கு இப்படியெல்லாம் பேசுக?
அகில், இப்போ எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? அம்மா எதுக்கு கஷ்டப்படுத்திட்டே இருக்க நீ?
பாட்டி, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னோம்ல, எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? ஒரு 2-3 வருஷம் போட்டும். இந்த ஜாதகத்தை எல்லாம் நம்பிட்டு சும்மா தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதீங்க.
அகில், 30 வயசுக்கு அப்புறம் உனக்கு டைம் சரியில்லைம்மா. அதனால தான் நாங்கள் அவசர அவசரமாக பொண்ணு பார்க்கோம்.
நீ கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியாம்மா நீ?
அகில், புரிஞ்சுக்கோ மக்களே.
இங்க பாருமா, நான் உங்ககிட்ட எத்தனையோ வாட்டி சொல்லியாச்சு, இந்த கல்யாணம் கல்யாணம்னு என்கிட்ட பேசிட்டே இருக்காத. மாதிரி நான் திருப்பி அமெரிக்கா போயிருவேன்.
ஏன் மக்களே இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க?
இவங்க பேசுறத பார்த்தா இந்த பையனுக்கு கல்யாணத்திலே விருப்பம் இல்லாத மாதிரிலாம் இருக்கு. இப்ப என்ன பண்ணதுக்கு? ரெண்டுமே நல்ல சம்மந்தம். இவங்களுக்கு அந்த பொண்ணு நல்ல பொருத்தமா இருக்கும், அந்த பொண்ணுக்கும் இந்த குடும்பம் நல்ல பொருத்தமா இருக்கும். எப்படியாச்சும் நம்ம சேர்த்து வச்சிட வேண்டியதான். பின்ன என்னம்மா எப்ப பார்த்தாலும் அதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க? எதுக்குடா அங்கிருந்து இங்க வந்தேன்னு எனக்கு இப்ப தோணுது.
மக்களே, அப்படியெல்லாம் பேசாதம்மா, உன் நல்லதுக்காண்டி தானே சொல்லிட்டு இருக்கோம்.
பின்ன என்ன பாட்டி, நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா சொல்லிடுங்க. ஏம்மா, எதுக்குமா இப்ப நீங்க அழுதுட்டு இருக்கீங்க? இப்படி அழுது அழுது உங்க உடம்பு தானே சரியில்லாம போகும். ஏம்மா அழாதீங்கம்மா. சரி, நான் யோசிக்கேன் அதை பத்தி, எனக்கு கொஞ்சம் டைமாவது கொடுங்களேன்.
எம்மாடி ராஜேஸ்வரி, அழாதம்மா.
ஏத்தே பாருங்கத்தே, இவன் திருப்பி அமெரிக்காக்கே போயிருவேன்னு சொல்லிட்டு இருக்கான்.
சரி, நீ அழாதம்மா, அவன் தான் யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கான்ல, அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்போம்.
மக்களே அகில், நீ அம்மையை விட்டுட்டு திருப்பி அமெரிக்கா போயிட மாட்டேல?
ஏம்மா, நான் உன்னை விட்டுட்டு ஒரு இடம் போக மாட்டேம்மா. நீ சும்மா கல்யாணத்தை பத்தியே பேசிட்டு இருந்தேல, அந்த கோபத்துல அப்படி வந்துட்டு. ஏம்மா அழாதம்மா, கண்ணை தொடச்சுக்கோ. நான் ஒரு இடம் போக மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன், சரியா? நீ என்ன சொல்லிக்கோ, நான் அதுக்கே ஆக்கி. ஏம்மா, நீ இப்படி அழுதுட்டே இருந்தேன்னா அழுது அழுது உனக்கு உடம்பு சரியில்லாம ஆயிருமா. அழாம இருமா. நான் இப்ப என்ன பண்ணணும்? கல்யாணம் பண்ணணுமா? சரி, நான் கல்யாணம் பண்ணிக்கேன்.
அகில், நீ உண்மையாவ சொல்லுங்க, கல்யாணத்துக்கு உனக்கு சம்மதமா?
ஏம்மா, அதை நான் சரின்னு சொல்லிட்டோம்ல, உனக்கு என்ன செய்யணுமோ அதை நீ செய்யுமா.
என் பிள்ளைன்னா என் பிள்ளை தான் மக்களே, உனக்கு வருத்தம் ஒன்றும் இல்லைல்ல?
நீ சந்தோஷமா இருந்தேன்னா அதுவே எனக்கு போதுமா. நீ அழாம இரு, அது போதும்.
ஏத்தே பாருங்க தே, என் பையன் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டான். ஐயோ, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நான் போய் எல்லாட்டையும் சொல்லிட்டு வரேன். தரகரே, என் பையன் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டான்.
ஆமாம்மா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
மல்லிகா, பால் பாயசம் பண்ணு. குலாப் ஜாமுன், பால் பாயசம்னு என் பையனுக்கு பிடிச்சது எல்லாம் பண்ணி வை.
தரகரே, நீங்க போயிட்டு பொண்ணு வீட்டில் உங்க ஃபோட்டோ மட்டும் நாங்கள் கேட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அனுப்பி விடுங்க, சரியா?
ஆ சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். சரி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க. மக்களே அகில், என்னாச்சுமா?
பாட்டி, அது.
எனக்கு புரியுது மக்களே, உங்க அம்மைக்காண்டி தானே நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட.
ஆமா பாட்டி, அம்மா எப்படி அழுதுட்டே இருந்தா நான் என்ன பண்ணதுக்கு? எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணிக்க கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. அவங்க எப்படி அழுது அழுது அவங்க உடம்புக்கு எதுவும் சரியில்லாம ஆயிருமேன்னு நான் பயந்துட்டு சரின்னு சொன்னேன்.
எனக்கு புரியுது மக்களே, உடனே பொண்ணை பார்த்து நாளைக்கேவா கட்டி வைக்க போறோம்? எப்படியும் கொஞ்சம் மாசம் ஆயிரும்ல, அதுக்குள்ள நீயும் ரெடியாரு.
நான் முயற்சி பண்ணிக்கேன் பாட்டி, அவ்வளவுதான் சொல்ல முடியும். வேற என்ன பண்ணதுக்கு?
நீ எதுவும் ஃபீல் பண்ணிக்காத மக்களே, எல்லாம் சரியாயிடும், சரியா?
ம் சரி பாட்டி.
சரி மக்களே, அப்ப நீ போய் ரெஸ்ட் எடு, நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வர சொல்லுங்க.
ஆ சரி பாட்டி.
இந்த பையன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டுலாம் போறான். இவன் இப்படி இருந்து நான் பார்த்ததே கிடையாது. இவன் மனசுல வேற ஏதாவது விஷயம் இருக்கான்னு தெரியலையே. நம்ம போய் அதை பத்தியெல்லாம் எப்படி வந்துட்டு கேட்க முடியும்? பேசாம நம்ம அனுட்ட சொல்லி பேசுவோம், அதுதான் நல்லது.